ஹாய் புபஸ், திருடனாக மாறிய குமாரவேலா, மீனா போடும் புது பிளான். பரபரப்பான காட்சிகளின் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ப்ரொமோ ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான் இன்றைய எபிசோடானது கோமதி அழுது புலம்பு காட்சிகளுடன் தான் தொடங்குகிறதா. அதாவது கோமதி, செந்தில், மீனா ஒருபுறம் அழுது புலம்ப, மற்றொரு நிலையில் மற்றொரு புறம் கதிர் மற்றும் ராஜியும் அழுது புலம்புகிறாரா. அரசி இப்படி செய்துவிட்டாலே செய்திருக்க மாட்டாள், குமாரவேல் தான் கட்டாயப்படுத்தி தான் திருமணம் செய்திருப்பான் என்றும் புலம்புகிறாரா. அப்பா தினமும் குடிப்பார், ஆனால் மீனா அண்ணி வீட்டிற்கு வந்தார், பிறகு அவர் குடிப்பதில்லை என்றும் கூறுகிறாராம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போதுதான் குடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அரசிக்காக அப்பா நல்ல மாப்பிள்ளை பார்த்திருந்தார், ஆனால் இப்படி செய்வாள் என்று கனவில் கூட யாரும் நினைக்கவில்லை என்றும் அரசிக்கு எந்த விதத்திலும் அவன் பொருத்தமே இல்லை என்றும் கூறுகிறாராம். கேடுகெட்டவன், அப்படிப்பட்ட இப்படிப்பட்டவன் எனும் புலம்புகிறார். ஆனால் குமார் இருக்கும்போது அதே வீட்டில்தான் அம்மா, சித்தி, அப்பத்தா என்று எல்லோரும் இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் வரையில் அரசிக்கு ஒன்றும் ஆகாது என்று ராஜி ஆறுதலாகவும் பேசுகிறாராம். இப்படியான நிலையில்தான் ஆளுக்கு ஒரு ஆளு பாண்டியன் வீட்டில் பேசி கொண்டிருக்கும்போதுதான் பாண்டியன் தூங்கி எழுந்து கடைக்கு கிளம்பி வருகிறாராம். பழனிவேல் பாண்டியனை கடைக்கு வர வேண்டாம் என்று கூறுகிறாராம். மண்டபத்திற்குள் சாமான் நான் அனுப்புகிறேன் என்கிறாராம். ஆனால் பாண்டியன் எதுவும் கேட்காமல் கடை சாவியை எடுத்துக்கொண்டு கடைக்கு புறப்பட்டு சென்று விடுகிறாராம். அவருக்கு சுகர் ஏதுமில்லை, ஆனால் இரண்டு வேளை சாப்பிடவில்லை என்றால் எதுவும் ஆகாது, எனக்குத்தான் சுகர் இருக்கு, நான் சாப்பிடவில்லை என்றால் தான் எனக்கு ஏதாவது ஆகிவிடும் என்று கோமதி பேசுகிறாராம். அடுத்ததாக தான் பழனிவேலிடம் நான் அரசியிடம் பேச வேண்டும், சித்தப்பா தான் நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் நடங்க கல்யாணத்தில் என்று நிச்சயம் சந்தேகம் இருக்கு, அம்மன் கோயிலுக்கு அவர்களை வரச் சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம் என்று கூறுகிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அடுத்ததாக தான் பாண்டியன் சீரியலில் இன்று எபிசோடில் முடிவடைகிறதாம். நாளை என்ன நடக்கும் என்று கதைக்களம் உருவாகுமா? அதாவது பழனிவேல் அரசியை கூட்டி வந்தாரா, தன்னிடமுள்ள அனைத்து கேள்விகளையும் சந்தேகங்களையும் மீனா கேட்பாரா என்றுதான் கதைக்களம் உருவாகுமாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்.